ஒரு கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு வேக வச்சிடலாம். வேகிறது வந்து இந்த மலர்ந்து வரும்ல, அந்த அளவு இருந்தால் போதும். இது வெந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு கிண்ணத்தில் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுக்குவோம் வெந்ததை. இப்போது இதுக்கு தேவையான அளவு வந்து அரை மூடி தேங்காய், நெத்து தேங்காயை அரை மூடி தேங்காய் துருவி வச்சுக்கலாம். 2.5 கிளாஸ் வந்து தண்ணி, பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். அதுக்கு இப்போ நான் அளந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் ஊற்றிருக்கேன். இந்த உக்ராவுக்கு வந்து ஒரு கிளாஸ் நெய் வேணும். 25 கிராம் முந்திரி பருப்பு, இல்லாட்டி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அரை கிளாஸ் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து இதில் நல்லா வறுத்துடணும். இப்போ முந்திரி பருப்பும் ரவையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அளந்து வச்சுருந்தோம்ல தண்ணி 2.5 கிளாஸ், அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு இதில் சேர்த்துருக்கேன். கொதிக்கிற தண்ணி இதில் சேர்க்கணும். நான் இப்போ கொதிச்சிருச்சு நமக்கு நல்லா தண்ணி, அதை நான் உங்கள்கிட்ட காட்டலை. இப்போ வந்து இதில் டைரெக்டாக சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, வெல்லம் வந்து 2.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் வந்து ரவை, ஒரு கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் 2.5 கிளாஸ் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பதம் வரையில் நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, லாஸ்ட்டாக நான் இப்போ சொல்கிறேன், ஒரு கைப்பிடி வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, நம்ம இடியப்ப மாவு செஞ்சுருக்கோம்ல அந்த மாவு தான். அது ஒரு கைப்பிடி மட்டும் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம அடுத்ததாக வந்து நெய் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் தான் நம்ம நெய் ஊற்றிருக்கோம். பேலன்ஸ் நெய்யும் இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து அரை மூடி தேங்காய் இருக்கு இல்லையா, அதை துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். லாஸ்ட்டாக வந்து ஏலக்காய் தூள் போட்டு இதில் இறக்கிற வேண்டியதான். இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவாகவே நம்மளோட வந்து உக்கார் தான் நான் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் வந்து நான் வாய்ஸ் கொடுக்கல, அதனால தான் இதை ஒரு ஷார்ட்ஸாக திரும்பவும் எடுக்கலான்னு திரும்பவும் இதை எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. நம்ம செட்டிநாடு சைடில் வந்து பாரம்பரியமான ஸ்வீட்டில் இதுவும் ஒன்று தாங்க இந்த உக்ரா. இந்த உக்ரா வந்து நான் ஃபஸ்ட்டு வாய்ஸ் கொடுக்காதனால தான் அதே அளவில் நான் உங்களுக்கு திரும்பவும் இந்த ஸ்வீட் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.